இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து பல மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டனர். ஓராண்டுக்கு மேல் போராடினர். மூன்று வேளாண் சட்டங்களை மத்திய அரசு திரும்பப் பெற்றது. தற்பொழுது விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வழங்குவது தொடர்பாக தனி சட்டம், விவசாய கடன் தள்ளுபடி, ஓய்வூதியம், சாமிநாதன் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்துதல், இரண்டாயிரத்து இருபதில் விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக மத்திய அரசுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டவில்லை. இதனால் டெல்லியை இன்று முற்றுகையிட உள்ளதாக சம்யுக்தா கிசான் மோர்ச்சா, கிசான் மஸ்தூர் மோர்ச்சா விவசாய சங்கங்கள் அறிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, உத்தரகாண்டில் இருந்து இருநூறு விவசாயிகள் சங்கங்களைச் சேர்ந்த இருபதாயிரம் பேர் டெல்லிக்கு படையெடுக்க உள்ளனர். டிராக்டர்களில் விவசாயிகள் டெல்லிக்கு வந்து கொண்டுள்ளனர். அவர்களை நுழைய விடாமல் எல்லையில் தடுக்க போலீசார் தடுப்புகளை ஏற்படுத்தியுள்ளனர். கான்கிரீட் தடுப்புகள், கண்டெய்னர் லாரிகள், ஆணி விரிப்புகள், பேரிகார்டு, முள்வேலி உள்ளிட்ட தடுப்புகள் மூலம் சாலைகளை மறித்துள்ளனர். பல இடங்களில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் நிலையங்கள் நுழைவு வாயில்கள் மூடப்பட்டுள்ளன. விவசாயிகள் வரும் வாகனங்களுக்கு பெட்ரோல், டீசல் போட பங்குகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. டெல்லி எல்லைகளில் போலீசார், துணை ராணுவத்தினர் குவிக்கப்பட்டனர். வாகன போக்குவரத்து நெரிசல் மற்றும் பதட்டம் ஏற்பட்டுள்ளது.